ரெண்டாவது திருமணம் பற்றி ஒரு இது நல்லா வந்து.
இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. அந்த பிறை சம்பந்தமாக சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். பிறைங்கிறது என்னன்னா, பார்த்து வைங்க, பார்த்து விடுங்க, கிடைக்கலன்னா முப்பதாக பூர்த்தி செய்யுங்க, தகவல் கிடைச்சா எடுத்து நடங்க, இதுதான் சொல்லிகிட்டு இருக்கு. புரியுதுங்களா? பிறையை நம்ம எப்படி ஆரம்பிச்சோமோ அப்படி தான் முடிக்கணும். நம்ம எப்படி ஆரம்பித்தோமோ அப்படி தான் முடிக்கணும். நான் ஆரம்பிக்கிறது ஒரு முறை, முடிக்கிறது ஒரு முறையெல்லாம் கிடையாது. நான் என்ன கேட்குறேன், மார்க்கத்தில் பல நிலைகள், மார்க்கத்துடைய பல விஷயங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, மக்கள் வந்து அதை ஏற்றுக்கலைனாலும் நம்ம கடைபிடிச்சோம். ஏன்னா இதுதான் சரியான வழிமுறை அப்படின்னு. இது சரியான வழிமுறையாக இருந்தால் கூட அவனோட நான் போய்க்கிறேன் அப்படிங்கிறது சரியான ஒரு நடைமுறை இல்லை. அது நம்மளை நம்மளே ஊரை ஏமாத்துறோன்ற பேரில் நம்மளே ஏமாற்றிக்கிறோம். அதை விட சரி, இதுதான் சரி. உங்களுக்கு அந்த கருத்து இருக்கா, அந்த கருத்து இருந்தால் வேறு. நான் கருத்து இதுதான், ஆனால் இதுக்கு ஒரு நடைமுறை அதுக்கு ஒரு நடைமுறைங்கிறது சரியான ஒரு விஷயமா இல்லை. சரிங்களா? அதனால் எப்படி ஆரம்பித்தோமோ அப்படி முடிச்சுக்கிறது தான் சிறந்தது.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிச்ச ஒரு ஹதீஸ் இருக்குல்ல, மக்கள் என்னைக்கு பெருநாள் நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் பெருநாள்.
ம்
ஏன் நீங்க மொத்தமா கூட்டா மக்களோட கொண்டாட கொண்டாடினா என்ன?
ம்
ஏன் தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு
எந்த மக்கள்னு?
இல்ல மக்கள் அந்த ஆயிஷா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஹதீஸ் மக்கள், அதான் மக்கள் என்னைக்கு அதான் எல்லாம் இந்த சமுதாயம் தானே மக்கள்.
இந்த மக்கள்னா யார் சொல்லுங்கள் நீங்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஹதீஸ் தான் நானும் சொல்கிறேன். மக்கள்னா யார்? ஆமாம், சரி, நான் என்ன கேட்குறேன், ஒரு நடைமுறை இருக்குது, ஒரு சுன்னாவுக்கு நெருக்கமான ஒரு நடைமுறை இருக்குது.
நம்ம சமுதாய மக்களை மொத்தமா கொண்டாடும் போது அது இல்லைப்பா, அந்த ஹதீஸ் நம்ம நிறைவேற்றிடலாமா?
ஹதீஸ்லாம் நிராகரிக்கலை.
ஆ.
நீங்கள் மக்களுங்கிறத ஊரை வச்சு பார்ப்பீங்களா, நாட்டை வச்சு பார்ப்பீங்களா? உலகத்தில் எத்தனை இஸ்லாமிய நாடு இருக்குது சொல்லுங்கள்.
இல்ல ஏரியா தானே.
இல்லை, நான் கேட்குற பதில் சொன்ன இல்லைண்ணே, நான் அதை சொல்கிறது, உலகத்தில் எத்தனை இஸ்லாமிய நாடு இருக்குது? ஐம்பத்தி ஏழு நாடு இருக்குது. நாற்பத்தி ஏழு நாடு ஒரே மாதிரி கொண்டாடுது. நாற்பத்தேழு நாடு ஒரே மாதிரி கொண்டாடுது. ஒரு பத்து நாட்டில் பிறை பார்க்கறதுக்கோ பழகிறதுக்கோ எந்த முயற்சியும் எடுக்க மாட்டீங்க. மக்கள் மக்கள்னு சொன்னால் என்ன அர்த்தம்? முயற்சி எடுக்கிறது இல்லை. ஒரு நாளைக்கு அவர் என்ன செய்கிறாருன்னா ஆந்திரா பிறை எடுத்துக்குவார், அடுத்த நாள் என்ன செய்வார்னா தமிழ்நாடு பிறை எடுத்துக்குவார். சொல்கிறவன் மொழி ரீதியாக பார்த்து என்ன செய்கிறாங்க, பெருநா கொண்டாடுறாங்க. எப்படி எடுப்பீங்க நீங்கள்?
அதே சலஃப் கொள்கையில் உள்ள இல்ல
ஏ சலஃபு கொள்கையில் இருக்கிறவங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குண்ணே.
இருக்கு இருக்கு, அதான் சொல்றேன்.
நான் என்ன கேட்குது, ஒரு மசாயில் பிரச்சனை, இது ஒரு கருத்து வேறுபாடு, உங்களுக்கு ஒரு விஷயம் சரியாப்படுதா செய்யலாம். நான் என்ன கேட்குறேன், அடுத்தவங்க செய்கிறத வந்து என்ன செய்ய முடியாது, குற்றம்னோ இது மார்க்கத்துக்கே முரண் அப்படின்னோ நீங்கள் ஹதீஸை நிராகரிக்கிறேன்னு சொல்ல முடியாது. நான் மக்கள்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்வீங்க? மக்கள்னா மக்கள் தீர்மானிக்கிறது, மக்கள் எடுத்துக்கிறதுங்கிறதான தவிர கூட்டாக உள்ள மக்களை குறிப்பது கிடையாது இந்த ஹதீஸ். நல்லா விளங்கிக்கங்க. அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மக்கள்னு சொன்னது ஒருத்தர் அங்கிருந்து மக்காலிருந்து மதினாவுக்கு வந்து பேசும்போது சொல்லும்போது உங்கள் ஊரில் என்ன நிலைப்பாடோ அதான். ஏன்னா அதுக்கு வந்து தொடர்பு ஸ்தானங்கள் எதுவுமே இல்லாத நேரத்தில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி அது. நான் உடனே என்ன கேட்குறேன்னா, நம்ம என்ன முடிவுக்கு வந்துடுறோன்னா, மக்கள் சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம நோன்பு வச்சுட்டு இருந்தோம், அம்மா பெருநா கொண்டாடும்போது அவங்களாம் நோன்பு வச்சுட்டு இருப்பாங்க, அதில் சந்தோஷத்தை தராது அப்படின்னா யார் தான் அதை ஒரு சுண்ணாவை நடைமுறைப்படுத்துறது? காலம் ஃபுல்லாக இப்படியே சொல்லிட்டு இருந்தா காலம் ஃபுல்லாக ஒருத்தன் தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பான். நான் இதையே சொல்லிட்டு இருக்க முடியுமா? என் கேள்வி அதுதான்.
என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். இது நான் சரியாக பார்க்குறேன். இதை நடைமுறைப்படுத்துறதுல நான் இப்படி அன்னைக்கு விட்டுருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அப்படியே போயிட்டே இருக்கும். ஏங்க ஒரு ஆந்திராவை ஏற்றுக்கிறீங்க, கேரளாவை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன நடைமுறை ஃபாலோ பண்ணுறாங்க? ஆந்திராவை ஏற்றுக்கிறாங்க, கேரளாவை ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. காரணம் சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா இபாதத்தை புறக்கணிக்கிறாங்க. ஒருத்தர் என்ன செய்கிறாரு, ஒரு ஹதீஸ் இருக்குது, அந்த ஹதீஸின் அடிப்படையில் இபாதத்தை நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. நடைமுறைப்படுத்தி அதுக்கு பல எதிர்ப்புகளை தெரிவித்து மக்கள்கிட்டலாம் என்ன செய்கிறாங்கன்னா அந்த செய்தியை கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, ஒரு ஜமாத் எடுத்து நடத்துது. இந்த ஜமாத்துக்கு மக்கள் இருக்காங்கல்ல,
சிறு கூட்டம்.
சிறு கூட்டமாக இருந்தால் என்ன?
இல்ல, முஃப்தி உமர் ஷரீஃப் வந்து கேட்டிருந்தாங்க.
நே நான் இண்டிவிஜுவல் பர்சனை பற்றி பேச நான் விஷயம் நான் இங்கே இருங்க.
இல்ல, அவங்க இல்ல, அவங்க
முஃப்தி உமர் ஷரீஃபு, ஷேக் முபாரக் மதனி, ஷேக் ஹசன் அலி உமரி, ஷேக் அனீசுர் ரஹ்மான் மதனி, எல்லாத்துக்கும் ஒரு கருத்து இருக்குங்க.
அவங்கெல்லாம் வந்து.
இது ஒவ்வொருத்தருடைய கருத்து. அவங்க கருத்தை நான் வந்து எனக்கு மாற்று கருத்து இருக்கிறனால அவங்கள நான் வழிகேட்டுன்னு நான் சொல்கிறதில்லை. நான் என்ன செய்ய மாட்டேன், எந்த காரணத்தை கொண்டும் ஹசன் அலி உமரி வழிகேட்டில் இருக்கான்னு நான் சொல்ல மாட்டேன். புரியுதுங்களா? ஷேக் முபாரக் மதனி வழிகேட்டில் இருக்கான்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க அதை சரி காட்டுறாங்க, அதில் ஆய்வு சரிங்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் செய்கிற இந்த நடைமுறை சரியானது தான், அதுதான் சரி, ஆனால் இன்றைக்குள்ள காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நான் என்ன கேட்குறேன், அந்த காலகட்டமே வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்குங்கிறேன் நான். ஏன்னா நமக்கான தலைமை சரியான தலைமையா இல்லையே? நான் கேட்குறேன், சரி ஊருக்கு ஊர் பிற பார்க்கணும், ஏற்றுக்கிறீங்க. டிஎன்டிஜேக்காரன் பார்த்தா ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? ஒய்எம்ஜேக்காரன் பார்த்தா ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? அவனும் முஸ்லீம் தானே, அவனும் பிற பார்த்து சொல்கிறான்ல. அப்போ இது என்ன, எந்த கான்செப்டில் வச்சுக்குவீங்க? நான் கேட்குறேன், இந்த வருஷம் இருபத்தொம்போது வருது, சவி சர்வதேசக்காரன் முப்பது வருது, இருபத்தொம்போதில் வந்து ஒரு ஒய்எம்ஜேக்காரன் பிற பார்த்து சொல்கிறான், யார் ஏற்றுக்கிறா?
நான் வந்து இவங்க சொல்லுங்க, அவன் என்ன சொன்னாங்க?
அவங்க தான் சொன்னேன். ஒரு கோபத்தில் வர்றது தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரன்கிறது கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது, அசல் தமிழில் அது கௌரவமான வார்த்தை. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களதே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே, இப்போ அது என்ன செய்வீங்க? ஹதீஸ் என்பது
சொன்னா அவங்க சொன்ன அவங்களே அதை ஏற்றுக்கல. இந்த மக்கள் சொன்னாங்கல்ல, அவங்களே எல்லா மக்களையும் விட்டு தனியாக கொண்டாடினாங்க.
ஆ ஆமாம், மக்கள் அப்படிங்கிறது என்னன்னா, மக்கள் தீர்மானிக்கிறது அப்படின்னா இன்னைக்கு மக்கள் அப்படிங்கிறது யார் அப்படின்னா ஜமாத்தை தீர்மானிக்கும்.
அதனால இது வந்து அவங்களுக்கு தெரியும், நிறைய விஷயம் தெரியாது நிறைய.
குர்ஆன் சுன்னாவுடைய ஜமாத் தீர்மானிக்கிறதா சரியான தீர்மானம். அதில் வந்து சரியாக இருக்குதுன்னு அடிப்படையில் செயல்படுறோம். இதனால் எந்த குழப்பமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து சரியான ஒரு நடைமுறை, ஒரு சுன்னாவை ஒரு சரியான ஒரு நடைமுறை யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து தான் ஆகணும். காலம் முழுக்க இதே காரணத்தை சொன்னோம்னா அதை கொண்டு வரவே முடியாது, அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அது இல்லாமே போயிடும். தவறான நேரத்தை நோன்பு வைக்கிற சூழ்நிலை வந்துடலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதை முடிச்சிருவோம் அதோட.